ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயமுதிரயே. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகாகாந்த ராதாகாந்த நமோஸ்துதே. தப்தகாஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். அந்த காலத்தில் இந்த யாகம் பண்ணும்போது, வேள்விகள் பெரிய பெரிய யாகம் பண்ணும்போது, அந்த யாக வேள்விகள் யாக குண்டத்தில் நெருப்பு பற்ற வைக்கிறதுக்காக வீட்டிலிருந்து தீப்பெட்டியெல்லாம் எடுத்துக்கொண்டு வரமாட்டார்கள். இன்றைக்கின்னா நம்ம ஒரு தீப்பெட்டியை வாங்கி, இல்லைன்னா வேறு விதமான லைட்டர்கள் வாங்கி பற்ற வச்சுக்கலாம். அந்த காலத்தில் முனிவர்கள் வந்து யாக வேள்விக்கு தீப்பெட்டியெல்லாம் தூக்கி கொண்டு நடக்க மாட்டார்கள். அங்கே ஆரணி என்ற ஒரு மரம் இருக்குமா, ஆரணி மரம். அந்த மரத்துக்குள்ள தீ ஒளிந்திருப்பது அந்த முனிவர்களுக்கு தெரியும். இப்போ கூட வெயில் காலம் எல்லாருக்கும் தெரியும், நல்ல சூடு. பல இடங்களில் காட்டு தீ பரவுகிறது. காட்டில் இந்த மரங்கள்லாம் நல்லா காஞ்சிருக்கும். சில மரங்கள் வந்து ஒன்றுக்கு ஒன்று உரசும் போது அந்த மரத்தில் வந்து தீ பிடித்து விடும். ஆனால் எல்லா மரமும் உரசும் போது தீ பிடிக்காது. ஆரணி மரம், மூங்கில் மரம், இது போன்ற சில மரங்கள் தான் ஒன்றுக்கு ஒன்று உரசும் போது தீ பிடிக்கும். தீ பிடிச்சதுக்கப்புறம் எல்லா மரமும் அதில் பட்டு கரிந்து போகும், அது வேற விஷயம். ஆனால் தீயை உருவாக்குறது சில மரங்கள் தான். அதே மாதிரி இந்த முனிவர்களுக்கு ஆரணி மரத்துக்குள்ள தீ ஒளிந்திருப்பது தெரியுமா?
உடனே அந்த மரத்தை ஒரு துண்டை அறுத்துட்டு வந்து அந்த இதில் வச்சு கடைவார்கள், உரசுவார்கள். உரசும் பொழுது அந்த ஆரணி மரத்துக்குள்ளே தீ பிடிக்கும். அந்த தீயை எடுத்து தான் யக்ஞ குண்டத்தில் பற்ற வைப்பாங்க. அந்த பெரிய யாக குண்டத்தில் அந்த தீயை பக்க பற்ற வச்சு யாகத்தை வளர்த்துவார்கள். ஒரு உண்மையான என்ன சொல்கிறது, இந்த யாக மனிதருக்கு, யாகம் செய்யக்கூடிய மனிதருக்கு எந்த ஆரணி மரத்தில் தீ ஒளிந்திருக்கிறது என்பது கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி இந்த தினமும் நாம் செய்யும் ஜபம் என்ன செய்யுதுன்னா, எனக்கு உள்ள ஒளிந்திருக்கும் நல்ல குணங்களை கண்டுபிடிக்கிறது. இப்போ நம்ம கலிகாலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நமக்கே தெரியும். நன்மைகள் ரொம்ப குறைவும் தீமைகள் தான் அதிகமாகவும் இருக்கின்றது. இதற்கு முன்னர் யுகத்துல எல்லாம் தீமைகள் ரொம்ப குறைவும் நன்மை அதிகமாகவும் இருந்தது. இப்போ நமக்குள்ளேயே நன்மை என்று சொல்வது ரொம்ப குறைவு. ஏன்னா கோபம் வந்துருச்சுன்னா பேசக்கூடாத வார்த்தைகளை பேசிவிடுகிறோம், எண்ணக்கூடாத எண்ணங்களெல்லாம் மனதில் வந்து விடுகின்றன. அந்த தீயவைகளை செய்யும் சக்தி நமக்கு கிடையாது. நண்பர் ரொம்ப நெருக்கமானவருடன் சண்டை போடும்போது, ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் நெருக்கமானவர்களுடன் சண்டையிடும் பொழுது, இவங்க செத்து போனால் பரவாயில்ல அப்படின்னு கூட மனசு சில நேரத்தில் எண்ணத்தை கொண்டு வந்து விடும். ஆனால் ஏதோ பெரிய பாக்கியம், நம்ம மனசில் எண்ணுவதெல்லாம் செய்யக்கூடிய சக்தி நமக்கு கிடையாது. ஆனால் நமக்குள்ளேயும் அதிகமான தீமைகள் தான் ஒளிந்திருக்கின்றது. இந்த ஹரிநாமம் என்ன செய்தான், தினமும் நாம் ஜபம் செய்யும் பொழுது எனக்கு உள்ளே ஆராய்ந்து பார்த்து ஏதாவது ஒன்றோ இரண்டோ நல்ல குணங்கள் இருக்கும், அதை தேடி அதை வளர்த்து எப்படி ஒரு யாகம் செய்யக்கூடிய துறவி அந்த ஆரணி மரத்தில் தீயை கண்டுபிடிக்கிறாரோ அதே மாதிரி இந்த திருநாமம் வந்து என் நன்மைகளை கண்டுபிடிக்கிறது. ஸ்ரீல பிரபுபாதருடைய குரு தவத்திரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர்.
இவர் ஆசிரமத்தில் ஒரு பக்தர் வந்து சேர்ந்தார். பெரிய சோம்பேறி, எதையுமே சரியாக செய்ய மாட்டார், எல்லார்கிட்டையும் சண்டை போடுவார். அவரை பற்றி யாருக்குமே நல்ல கருத்துக்கள் கிடையாது. நிறையா பேருக்கு அந்த பக்தரை பிடிக்காது. அதனால் எல்லாருமே அந்த பக்தரை ஒதுக்கி வைத்திருந்தார்கள். இவரும் எல்லாரிடமும் சண்டையிட்டு கொண்டே இருந்தார். அப்படி அவர் தனிமையிலாய்விட்டார். பக்தி சித்தாந்தர் அவருடைய ஆன்மீக குரு என்ன செஞ்சார்னா, அவரை பார்க்கும்போதெல்லாம் நீ அழகாக ஆடை உடுத்திருக்கிறாய் என்று சொல்வார். ஏன்னா அந்த ஒரு நல்ல விஷயந்தான் அவர்கிட்ட இருந்தது. அந்த துணியல் துணிமணிகள் அணியும் போது அவ்வளவு நீட்டாக ரொம்ப டிப்டாப்பாக அந்த துணியை போடுவார். அப்போ ஆன்மீக குரு என்ன செஞ்சார், அவரை பார்க்கும்போதெல்லாம் பரவாயில்லையே, உன்னுடைய ட்ரெஸ் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கே, உன்னோட ட்ரெஸ் அழகாக இருக்கே, இதை மட்டும் எடுத்தெடுத்து சொல்லுவார். அவர்கிட்ட அந்த ஒரு நல்ல குணம்தான் உண்டு. இது கேட்கும்போது அவருக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே குற்றம் சொல்லும் இடத்துல தன்னுடைய குருநாதர் அவரை புகழ்றாரு, ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். ஆனால் மற்ற பக்தர்களுக்கு கோபமாக வரும். ஒரு நயா காசுக்கு பிரயோஜனப்படாத இந்த பக்தரை போய் குருநாதர் எப்பவுமே நல்ல மாதிரி பேசுகிறாரே அப்படின்று மற்றவர்களுக்கு கோபம் வரும். ஆனால் இந்த பக்தருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் அவர் குருநாதர் பார்க்கறதுக்காகவே தினமும் ரொம்ப ரொம்ப அழகழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போவார். அவரும் நல்லா இருக்கே நல்லா இருக்கே என்று சொல்லுவார். அதுக்கப்புறம் மெதுவாக, சரிப்பா நீ இந்த ஒரு சேவையை செய்துவிடு, அந்த ஒரு சேவையை செய்துவிடு என்று சொல்லும் பொழுது அந்த குருநாதருக்கு வேண்டி ரொம்ப சிரமப்பட்டு அந்த சேவைகளை ரொம்ப நேர்த்தியாக, சோம்பேறித்தனம் கிடையாது, மற்றவர்களை குறை சொல்லுவது கிடையாது, தன் குருநாதருக்கு வேண்டி, ஏன்னா குருநாதர் ரொம்ப பிடிக்கும், அவர் டெய்லி அவரை புகழ்ந்து கொண்டிருந்தார். அவருடைய திருப்திக்காக இவர் அந்த சேவையை சரியாக செய்வார். அப்படியே காலம் சென்றது. வெகு காலத்திற்கு அப்புறம் அவர் மாபெரும் பக்தராக உயர்ந்தார். எல்லாருக்கும் அவரை பிடிக்கும். அவரும் பிற்காலத்தில் பெரிய ஆன்மீக குருவாக உயர்ந்தார். எப்படி முடிந்தது? அது பக்தி சித்தாந்தர் குருநாதரின் திறமை. எல்லாருமே அவரை ஒதுக்கி வைத்திருந்த பொழுது அவருக்குள்ள இருந்த ஒரு நன்மையை கண்டுபிடித்து, எப்படி யாகம் செய்யக்கூடிய முனிவர் அந்த ஆரணி மரத்திற்குள் தீ ஒளிந்திருப்பதை கண்டுபிடித்து அந்த தீயை கடைந்து வெளியில் எடுக்கிறாரோ, அதே மாதிரி அந்த ஒரு நல்ல குணத்தை கண்டுபிடித்து அதை வந்து விசிறியால் வீசி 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 அந்த தீயை வளர்த்தி எடுத்தார்.
அவர் பிற்காலத்தில் பெரிய ஆன்மீக குருவாக மாறினார். ஹரி ஹரிநாமமும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாருமே கலியுகத்தில் பிறந்தோம் என்றால் கண்டிப்பாக தீமைகள் நமக்குள்ளே இருக்கு என்று பொருள். இல்லைன்னா இந்த கலியுகத்தில் நாம் பிறந்திருக்கவே மாட்டோம். அவ்வளவு தீமைகள் நமக்குள்ளே ஒளிந்திருக்கிறது. இப்போ தினமும் காலையில் எழுந்திருச்சு சூரிய உதயத்திற்கு முன்னதாக ஹரியுடைய நாமத்தை தினந்தோறும் கவனமாக ஸ்ரத்தையாக நாம் ஜபம் செய்யும் பொழுது எனக்குள்ளே ஒளிந்திருக்கும் அந்த ஒரு நல்ல குணத்தை, அது ஒன்றோ ரெண்டோ தான் நமக்கு இருக்கும், அந்த கண்டுபிடித்து இந்த ஹரிநாமம் வளர்த்தி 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 நம்ம வந்து ரொம்ப பெரிய பக்தனாக மாற்றி விடுகிறது. பாகவதத்தில் கூட அந்த மிருகாரி மன்னரின் கதையை சொல்லுவார்கள். நாரத முனிவர் பார்க்க போன போது இந்த மிருகாரி என்ன செய்தாராம், மிருகங்கள், அதாவது நாரத முனிவர் அப்படியே நடந்து போயிட்டுருக்காரு காட்டுப்பகுதி வழியாக. ஒரு மானை பார்க்கிறார், ஒரு முயலை பார்க்கிறார். இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் பாதி அம்பால பாதி கொல்லப்பட்டு அந்த உயிரினங்கள் துடித்து கொண்டிருக்கிறது. பார்த்த உடனே நாரத முனிவருக்கு வந்து இதயமே வெடித்து போய்விட்டது. என்ன அரக்கத்தன்மை இது, கொல்லணும்னா முழுசா கொல்ற வேண்டியதுதானே. ஒரு ஒரு முறை ஒரு ஆன்மீகவாதி அழகாக ஒரு வரியில் விளக்கம் கொடுத்தார். ஆன்மீகவாதிகளுக்கும் பௌதீகவாதிகளுக்கும் என்ன வேறுபாடு? ரொம்ப வேடிக்கையான விளக்கம், ஆனால் அர்த்தமுள்ள விளக்கம். தெருவில் நடந்து போகும்போது இந்த மாமிச கடைகள் இருக்குது. அதுக்கு மின் முன்னாடி இந்த ஆடை எல்லாம் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அது வேற டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. ரொம்ப கொடுமையான செயல். அந்த மாமிசத்தை பார்த்த உடனே கண்களில் நீர் வந்தால் அவர் ஆன்மீகவாதி, நாக்கில் நீர் வந்தால் அவன் லௌகிகவாதி என்று விளக்கத்தை கொடுத்தார். ரொம்ப எளிமையான விளக்கமானால் அர்த்தமுள்ள விளக்கம். கண்களில் கண்கள் நிறைஞ்சு போனால் அவர் ஆன்மீகவாதி, நாக்குல தண்ணி வந்துருச்சுன்னா அவன் லௌகீகவாதி. மிருகாரி நாரத முனிவருக்கு கண்கள் நிறைந்து போனது. அட கொல்லணும்னா ஒரே அம்புல கொன்ற வேண்டியதுதானே, பாதி கொன்னு அது வந்து அப்படி உயிர் துடிக்குதே. அங்க போய் பார்த்தா மிருகாரி என்ற ஒரு வேடன் உயிர்களை பாதி கொன்று அதெல்லாம் துடித்து இருக்கு, அதை பார்த்து சந்தோஷப்படுகிறார். நாரத முனிவர் கேட்டார், ஏன்பா இப்படி பண்ற? கொல்லணும்னா நீ ஒரே அடியா கொன்ற வேண்டியது தானே.
என்று அந்த அரக்கன் கூட அந்த வேடனிடம் அமர்ந்து வேடனின் மொழியில் பேசி மெதுவாக மெதுவாக அந்த வேடனின் மனதை மாற்றினார். பிற்காலத்தில் நாரத முனிவர் ஒரு முறை அவருடைய நண்பருடன் இந்த மிருகாரியை பார்க்க வந்த பொழுது அந்த மிருகாரி இருந்து நாம ஜபம் செய்து கொண்டிருக்கிறார். நாரதரை பார்த்தவுடனே எழுந்திரித்து எழுந்து வணங்க முயற்சி செய்கிறார். ஆனால் அந்த வணக்கம் செய்யும் பொழுது கீழே எல்லாம் எறும்பு ஊர்ந்து போய் கொண்டிருக்கிறது. அவர்னால வணக்கம் தெரிவிக்க முடியல. அவர் வந்து தன்னுடைய மேலாடையால் இந்த எறும்பையெல்லாம் மெதுவாக தள்ளி மாற்றிட்டு வணக்கம் செலுத்துகிறார். அப்போது அந்த நண்பர் வந்து அந்த முனிவர் அதிசயப்பட்டார், மிருகாரியா இப்படி மாறிப்போனது, இதுதான் திருநாமம் நமக்கு செய்து கொண்டிருக்கிறது. ஏன்னா நம்ம எல்லாருமே தீமைகள் நிறைந்தவர்கள் தான். அதுக்கு சரியான தருணம் தலைக்கு மேலே கோபம், அகந்தை, போட்டி, பொறாமை இதெல்லாம் வந்துருச்சு. அந்த தீயவன் வெளியே வந்துருவான். இப்போ தூங்கிக்கிட்டு இருக்கான். ஆனால் திருநாமத்தை வந்து தினமும் காலையில் கவனமாக நாம் ஜபம் செய்யும் பொழுது எங்கேயோ ஒன்னோ ரெண்டோ நல்ல குணங்கள் எனக்குள்ள ஒளிந்திருக்கிறது. அதை வந்து அந்த தீயை நெருப்பை வீசி வீசி ஊதி ஊதி அந்த நெருப்பை வளர்த்து சில வருடங்களில் அந்த பக்தர் வந்து பெரிய மாபெரும் பக்தராக, ஆன்மீகவாதியாக, நல்லவராக, தூயவராக மாறிவிடுகிறார். அதனால் தொடர்ந்து ஜபம் செய்யுங்க. ஏன்னா நமக்கு எனக்கே இந்த குழுவில் சிலரை வந்து இரண்டு வருடம் மூன்று வருடமாக பார்த்து கொண்டிருக்கிறேன். எவ்வளவு மாற்றம் அவர்கள் வாழ்க்கையில், எவ்வளவு இனிமையான மாற்றங்கள். அதனால் இந்த நாம ஜபத்தை வந்து அவ்வளவு கவனமாக செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஹரே கிருஷ்ணா.